குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை 20/6/2024 திரியோதசி திதி காலை 7:37 வரை, பின்னர் சதுர்தசி. அனுஷ நட்சத்திரம் மாலை 6:23 வரை, பின்னர் கேட்டை. இன்று முழுவதும் சித்த யோகம். ராகுகாலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யம கண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. வாரசூலை தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு வியாழக்கிழமை கரிநாளா இருக்கே, சுபகாரியங்கள் பண்ணலாமா கூடாதா?
பொதுவாக கரிநாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அன்றைக்கி சுபங்களை விளக்கிடுறோம். இதில் சாந்திரமானம் சௌரமானம்னு ரெண்டு பஞ்சாங்கங்கள். நம்ம சௌரமானத்தை கடைப்பிடிக்கிறோம், அந்த பக்கம் சாந்திரமானம். பெரும்பாலும் ஆந்திராவில் பார்த்திங்கன்னா அவள் அந்த கரிநாளை கொண்டாடுறது இல்லை. அதுமாதிரி வடதேசங்களில் இந்த கரிநாள்னு எடுத்துக்கிறது இல்லை. நம்ம கரிநாள் எடுத்துக்கிறோம். ஆனால் நமக்கு உண்டு பஞ்சாங்க கணனம். அதில் மூணாம் பண்ணை கிருஷ்ண ஜோஷியர் எழுதுனதுலேருந்து பெரிய வருஷாதி நூல் வரைக்கும் இந்த கரிநாள்ன்றது குறிப்பிடுறா. அதனால் நமக்கு கரிநாள்ன்றது சுபகாரியங்களை பொதுவாக நம்ம விளக்குறோம். சரி, ஆனால் கரிநாள்ன்றதுனால எதையுமே செய்யக்கூடாதானால் எப்பயுமே நாம் வழக்கமாக செய்யக்கூடிய எந்த செயல்களையோ பூஜைகளையோ ஜபத்தையோ நிறுத்தவே கூடாது. இப்போ நீங்கள் தினமும் ஏதோ ஒரு ஜபம் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி கரிநாள் நிறுத்தலாமா? ஒரு நல்ல காரியம் தினமும் அன்னதானம் பண்ணுறீங்க, ஒரு 45 நாள் பண்ணோன்னு சங்கல்பம் பண்ணி பண்ணுறீங்க. இன்றைக்கி கரி நாள்ன்றதுனால அந்த அன்னதானத்தை நிறுத்திடலாமா? அதனால் கரிநாள்ன்றதுனால நல்ல விஷயங்களை நிறுத்த வேண்டாம். சில விஷயங்கள் எதிர்பாராமல் செய்ய வேண்டி வரலாம். ஒரு நல்ல காரியம் எதிர்பாராமல் செய்ய வேண்டி வரலாம். அப்படி செய்ய வேண்டி வந்தால் நம்ம இன்றைக்கி சொன்ன அந்த நல்ல நேரம் எதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த நல்ல நேரத்தில் அதை செய்யலாம். அதனால் கரிநாள்னு சொல்கிறதுனால மொத்தமாக இந்த தினம் மொத்தத்தையும் ஒதுக்கணும் அவசியம் இல்லை. இப்போ எதிர்பாராமல் ஒரு சின்ன பிரச்சனை வருது, அதை தீர்த்துக்கணுன்னா நீங்கள் கரிநாள்ன்றதுனால அதை செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா, செய்து தானே ஆனோம். இப்போ ஒரு சுவாமி படம் இருக்குது, அதை கண்ணாடி வந்து கிராக் விட்டுருது இல்லை உடஞ்செடுத்து, உடனே இன்றைக்கி கரிநாள்ன்றதுனால வச்சு நாளைக்கே மாற்றுவீங்க, இன்றைக்கே மாற்றிடணும், நாளைக்கு பூஜை பண்ணணும் இல்லையா. அதனால் கரிநாள்னு சொல்லும்போது அவசர செயல்களை எதையுமே கரிநாளில் நிறுத்தக்கூடாது. நாம் செய்ய வேண்டிய செயல்களை கரிநாளாக இருந்தாலும் தொடர்ந்து நம்ம அந்த செயல்களை செய்துகிட்டே போகிறது தான் நல்லது. இப்போ நம்ம 12 ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். இந்த ராசி பலனில் பல வாட்டி சொல்லியிருக்கோம். ராசியை வச்சு நம்ம பலன் சொன்னால் கூட கோட்சார பல தீபிகை லக்னத்தையும் எடுத்துகிட்டு பலன் சொல்லணுன்றதை சொல்கிறா. அதை பற்றி நான் குறிப்பிட்டிருக்கேன். அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் விரிவாக பேசலாம். மேஷராசி அன்பர்களே, நீங்கள் திட்டமிட்ட ஒரு செயல் வெற்றிகரமாக முடிய மதியம் வரை காத்திருக்க வேண்டி வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருப்பீங்க, கார்த்தால 8 மணிக்கு அவள் வரப்போகிறா, நம்ம அந்த முக்கியஸ்தர்களோட பேசி முடிவெடுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது கல்யாணமாக இருக்கலாம், வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்லை வீடு விற்பனையாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம். ஆனால் அவள் 8 மணி 9 மணி நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் மதியம் வரை காத்திருந்த பிறகு தான் கைகூடி வரும். அது மதியம் வரைக்கும் உங்களை கொஞ்சம் பதட்டத்திலே வச்சுருக்கோம். ஆனால் மதியத்துக்கு அப்புறம் முடியும், பயப்பட வேண்டாம். சில பேர் பண உதவி கேட்டிருப்பீங்க, அவர் சொந்தக்காரங்களாக இருந்திருப்பாங்க, நண்பர்களாக இருந்திருப்பாங்க. கார்த்தால 8 மணிக்கு கொண்டு வந்து கொடுத்தா நான் 10 மணிக்கு பேங்க்கில் காட்டணும்னு சொல்லியிருப்பீங்க, கொடுக்குறேன்னு இருப்பா. ஆனால் கொஞ்சம் நமக்கு பதட்டம் இருக்கும். ஆனால் மதியத்துக்கு அப்புறம் அது நல்ல விதமாக முடியும். அதே நேரத்தில் நீண்ட காலமாக இருந்த சச்சரவுகள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுகள் பலப்படும். அந்த கணவன் மனைவி உறவையே சின்ன சின்ன சலசலப்பு இருந்தால் கூட, சங்கடம் இருந்தால் கூட அது இன்றைக்கி மாற வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களே, அரசு சம்பந்தமான உத்தியோகம் பண்ணக்கூடியவர்களுக்கு, அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிரடியான திருப்பங்கள் கிடைக்கும். அதிரடியான திருப்பம், நீங்கள் நினச்சதுக்கு மேலே சில அதிரடியான திருப்பங்களை சந்திக்கலாம். இடமாற்றங்கள் சாதகமாகும்.
நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நல்ல முறையில் நிறைவேற்றுவீர். அதனால் பாராட்டு குவியும். நீங்கள் ஒரு வார்த்தையை விட்டுருப்பீங்க, அதை செய்ய முடியாதோ நீங்களே நினச்சிட்டே இருந்திருப்பீங்க. மற்றவங்களும் நீங்கள் செய்ய போகிறதில்லன்னு நினைக்கிற நேரத்தில் இன்றைக்கி அந்த காரியத்தை சாதித்து பாராட்டுவாங்க வாய்ப்பு இருக்குது. அது உறவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், தெய்வீக விஷயமாக இருக்கலாம். ஆரோக்கியம் வழக்கம் போல் இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, திட்டமிடுதல் மிக மிக அவசியம். செயல்திறன் அவசியம், வேகம் அவசியம். அதே நேரத்தில் விவேகமும் வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி பல பிரச்சனைகள் ஒன்றா சேர்ந்து வரும். எல்லாத்தையும் நீங்கள் திட்டமிட்டு தான் ஜெயிக்க வேண்டி வரும். ஒரு பக்கம் நண்பன் கடன் கேட்டு வந்து நிற்பார். நீண்ட கால நண்பராக இருப்பார். திடீர்னு பண உதவி போகணுன்னுவார். அதே நேரத்தில் குழந்தைகள் வந்து நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், அதுக்காக இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்னு ஆரம்பிப்பார். உறவுக்காரர் ஒருத்தர் வந்து உங்கள் சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, அதை நீங்கள் தான் பேசி முடிச்சு கொடுக்கணும், கல்யாணத்துக்காக என் பையன் காத்துட்டுருக்கான்னு அவர் ஒருத்தர் வருவார். இப்படி சில பிரச்சனைகள் மொத்தமாக வரும். தீர்க்கிற ஆற்றல் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கே சந்தேகம் வந்துடும். ஏன்னா எல்லா பிரச்சனைகளும் ஒன்றா போட்டு அழுத்தம். ஆனால் வழக்கமான புன்னகையால் நிதானமாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கேட்டவர்களுக்கு உதவி பண்ண வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு பதட்டமும் இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி வாகனத்தில் போகும்பொழுது கொஞ்சம் நிதானமான போக்கு இன்றைக்கி அவசியம். கடகராசி அன்பர்களே, கோர்ட்டு வழக்கு வியாஜ்யங்கள் இன்றைக்கி சாதகமாகும். வம்பு வழக்குகள் விலகி போகும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். பெரியோரது ஆசி உண்டு. பொருளாதாரம் மேம்படும். மனமகிழ்ச்சி தரக்கூடிய தினம். சிம்மராசி அன்பர்களே, இந்த சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு விலையுயர்ந்த ஒரு பொருள் வாங்கும் வாய்ப்பு கிட்டும். விலையுயர்ந்த பொருள்னால் இப்போ பெண்களாக இருந்தால் இப்போ ஒரு 5000 ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கலாம் திட்டமிட்டு இருந்தால் அதை விட 2 பங்கு 10,000க்கு வாங்க முடியும். ஆண்களாக இருந்தால் ஒரு 2 வீலர் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, திடீர்னு கார் ஆகிடும். 2 வீலர் வாங்கணும்னு போய் கார் வாங்கிடுவீங்க. அதே மாதிரி சில பிரயாணங்கள் எதிர்பாராமல் திருப்தி தரும். உற்றார் உறவினர் வருகை மகிழ்ச்சியை அதிகரிக்கும். விருந்து உபச்சாரங்களில் கலந்து கொள்வீர். திடீர்னு யாரோ ஒருத்தர் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் சாப்பிட்டே தீரணும், விருந்துக்கு வாங்கணுவா. விருந்து விழாக்களில் கலந்து மகிழ்வீர். கன்னிராசி அன்பர்களே, ஆன்மீக பிரயாணங்கள் தடைபட்டு இருந்தால் இன்றைக்கி அது கைகூடி வர வாய்ப்பு இருக்குது. இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னு வண்டியெல்லாம் புக் பண்ணியிருப்பீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வரும், வேண்டாம்னு தள்ளி வச்சுருவீங்க. அந்த மாதிரி தள்ளி வைத்த ஒரு ஆன்மீக பிரயாணத்தை தொடர வாய்ப்பு இருக்குது. சில பேர் காசிக்கு போகணும், சில பேர் முக்திநாத் போகணும், இப்படி திட்டங்கள்லாம் நிறைய இருக்கும். ஆனால் அந்த திட்டங்கள்லாம் தடைப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தடைப்பட்ட திட்டங்கள்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு கைகூடி வர வாய்ப்பு உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல அருமையான திட்டங்கள் கைகூடி வரும். மனமகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். பெண்களுக்கு பெருமை சேரும். பிரிவுகள் மாறும்.
துளாராசி அன்பர்களே, நெருங்கிய உறவுகளால் சிறு சிறு சலசலப்பு இருக்கும். வீடை பிரிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அண்ணா சொல்லியிருப்பார், நான் மாடி எடுத்துக்கிறேன், நீ கீழே எடுத்துக்கோன்னு. திடீர்னு உறவுக்கார் ஒருத்தர் வருவார். இல்லை இல்லை நீ இப்படி பண்ணுறது தப்பு, தம்பி நீ மேலே போ, அண்ணன் கீழே வரணுன்னுவார். இல்லை இடது பக்கம் போகிறது நல்லது, வலது பக்கம் போகிறது நல்லதுன்னு மாற்றி விட்டுருவார். அப்போ சொத்து பிரிக்கிறதுல உங்களுக்கு சில தயக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சொத்து சம்பந்தமான விஷயத்திலேயோ வேறு பொருள் சம்பந்தமான விஷயத்திலேயோ மற்றவர் ஆலோசனை கேட்குறத விட நீங்களே முடிவெடுக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான வழியை உண்டு செய்யும். பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்கும். பங்கு சந்தையில் இருக்கிறவா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு சம்பந்தமான ஊழியம் செய்யக்கூடியவர்கள் எதையும் நிதானித்து செய்கிறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியம் சீராக இருக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, நீங்கள் விருப்பப்பட்டபடி ஒரு நல்ல விஷயத்தை பேசி முடிப்பீங்க. வாகனங்களை மாற்றி அமைக்க வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தை ஓரளவு நல்ல முறையில் இருக்கும். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, கலைத்துறை, எழுத்தாளர்கள், புத்தக பதிப்பிக்கக்கூடிய தொழில் செய்கிறவாளுக்கு முதலீடுகளை அதிகரிக்கிற வாய்ப்பு உண்டு. சில பேர் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முதலீடுகளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் புதிய தொழில் தொடங்க திட்டமிடுவீங்க. வாகனங்களை மாற்றி அமைப்பீர். பகை மறையக்கூடிய தினம். குழந்தைகளால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நீங்கள் திட்டமிட்ட ஒரு செயல் நல்ல வெற்றியை தரும். தனுர் ராசி அன்பர்களே, தார்மீகமான முறையில் சில நல்ல காரியங்களை செய்யணும்னு திட்டமிடுவீங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நபர் கை கொடுப்பார். சில பேர் என்ஜிஓன்னு சொல்கிறா பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு நல்ல அறப்பணிகளில் ஈடுபடணும்னு திட்டமிடுவீங்க. சில பேருக்கு அதில் ஏதாவது தடைகள் இருந்தால் அது மாற வாய்ப்பு உண்டு. அறக்கட்டளை, தர்மஸ்தாபனம், ட்ரஸ்ட்டு நடத்தக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தொகை கிடைக்க சாத்தியம் உண்டு. சில பேர் வீடு வாடகை வீட்டை மாற்றி அமைப்பீங்க. மகர ராசி அன்பர்களே, மகான்களின் தரிசனம் என்று பாப விமோச்சனம். மகான்களை தரிசிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிப்பீங்க. குழப்பங்கள் தீரும், மகிழ்ச்சி பொங்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. சில பேர் விலையுயர்ந்த பொருள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உறவினர் வருகை திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு உறவுக்கார் வருவார். எப்பவுமே சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டு போயிடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாத இன்றைக்கி வரக்கூடிய உறவினர் நல்ல வார்த்தைகளை சொல்கிறதுக்கும் நன்மைகளை உண்டு பண்ணவும் உங்களுக்கு ஒரு சாத்தியம் உண்டு. அந்த நண்பர், அதனால் உறவுகள் தேடி வரும்பொழுது சந்தோஷமாக ஏற்றுக்குங்க. ஏன்னா ஏற்கனவே வந்த உறவு ஒருத்தர் கலகத்தை பண்ணிட்டு போயிருப்பார். அதனால் இப்போ வர உறவு எப்படி இருக்கும்னு தெரியலையேன்னு வருத்தப்படுவீங்க. அப்படி பயப்பட வேண்டாம். உறவுகளால் பிரச்சனை வராது, தைரியமாக இருங்க.
கும்பராசி அன்பர்களே, வயதானவர் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வயசானவங்க ஒரு 75 வயசு 80 வயசில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததான்னா அந்த காலத்தில் பெரியவங்களாம் 80 வயசு வரைக்கும் நல்லா நடந்துன்னு தானே இருந்தா, 90 வயசு வரைக்கும் நடந்திருக்கா. இப்போ தான் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. மூட்டு அறுவை சிகிச்சைன்றா, நடக்க முடியலன்றா, வாக்கிங் போகணுன்றா, அதுவும் முடியலன்றா, இப்படிலாம் இப்போ தான் பிரச்சனை வருது. இன்னும் சொல்லப்போனால் வாக்கிங் போகிறதுன்ற வார்த்தைகளை இப்போ தான் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, ஒரு 30-40 வருஷமாக. அதுக்கு முன்னால் இந்த அளவு பெரியவங்களை, ஏன்னா அந்த காலத்தில் நடை ஜாஸ்தி. இப்போ மாதிரிலாம் எடுத்த உடனே ஆட்டோ, டாக்ஸி, டூ வீலர்னால் இருக்குது. அந்த காலத்தில் நடை நிறைய இருந்தது, நடந்தால் நிறைய நடந்தான். அதனால் நடைப்பயிற்சி அவசியம் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி நடைன்ற வார்த்தையே மறந்து போச்சு. அதனால் நடைப்பயிற்சின்னு ஒன்று கொண்டு வந்துட்டான். ஏன்னா வெளிநாடுகள்லாம் பார்த்தா அந்த மதர்ஸ் டேன்னு கொண்டாடுவாள். நம்ம ஊரில் அந்த காலத்தில் பெரியவங்க இந்த மதர்ஸ் டேன்னு வைக்கலை அப்படின்னா அவெல்லாம் அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் கல்யாணம் ஆகிட்டா அவள் தனியாக போயிடுவாள். யார் அந்த வெளிநாடுகளில் சொல்கிற அந்நிய தேசத்தில் அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி எந்த காலத்துலேயும் தனியாக போயிடுவாள். கல்யாணம் ஆகிடுச்சுன்னா வெளிநாட்டில் தனியாக போயிடுவாள். ஆனால் நம்ம தேசத்துலலாம் அப்படி இல்லை. அப்போ தனியாக போன பிறகு அம்மாவை பார்த்திங்கன்னா சந்திக்கிற வாய்ப்பே இருக்காது. அதுக்காக ஏன்னா அம்மா ஒரு இடத்துல எங்கேயோ இருப்பாள், இல்லைன்னா எங்கேயாவது ஆசிரமத்தில் இருப்பாள், அங்கெல்லாம் ஓமில் இருப்பாள். இவன் வருஷத்தில் ஒரு நாள் மதர்ஸ் டேன்னு வச்சு கட்டாயம் அன்றைக்கி போய் பார்க்கணுன்னு பார்ப்பான். ஆனால் நம்ம ஊரில் இப்போ எப்படியோ வயசானவளை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகிறா. ஆனால் நம்ம ஊரில் அது மாதிரிலாம் கிடையாது. அப்பா அம்மாவை விலக்கி வைக்கிறதுன்றது கிடையாது. அதனால் மதர்ஸ் டேன்றது இப்போ வந்தது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நாம் சில நிகழ்வுகளை வந்து கொண்டாட வேண்டிய சூழ்நிலை வரலாம். அந்த நிகழ்வுகளை எதனால் கொண்டாடுறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் நடைப்பயிற்சின்றது தனித்து தேவையில்லை. நம்ம நிறைய நடந்தோம், ஆனால் இப்போ நடைப்பயிற்சி தேவை. அதேமாதிரி மதர்ஸ் டே கொண்டாட வேண்டிய சூழ்நிலை நம்ம ஊர்லேயும் வந்துடும் போல இருக்குது. சில விஷயங்கள் நம்ம ஊர்லேயும் வந்துடும் போல இருக்குது. ஆரோக்கிய விஷயமாக நீங்கள் மருத்துவர் ஆலோசனை இன்றைக்கி கேட்க வேண்டி வரும். அதே நேரத்தில் ஏற்கனவே மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவர்கள் அதை நிறுத்த வேண்டாம். பத்திரிகை துறையில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் பரபரப்பு இருக்கும். முதலீடு செய்யணும்னு நினச்ச ஒரு விஷயத்தில் இன்றைக்கி முதலீடு செய்ய வாய்ப்பு உண்டு. மீனராசி அன்பர்களே, இன்றைக்கி திட்டமிட்ட ஒரு காரியத்தை அற்புதமாக முடிப்பீங்க. சொந்த தொழில் செய்யணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க.
அந்த மாதிரி ஆசை உள்ளவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேற வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் வந்து டிரைவராக இருப்பார், ஒரு கார் வாங்கி நம்மளே ஓட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பார். அந்த மாதிரி ஆசைப்பட்டவருக்கு கார் வாங்க வாய்ப்பு உண்டு. இப்போ இன்னொருத்தர் பார்த்தா இன்னொரு ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து ஒரு முக்கியமான பதவியில் இருப்பார். இதே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நம்ம ஆரம்பித்தா என்ன அப்படின்னு நினச்சிருப்பார். இன்றைக்கி சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிப்பார். அந்த மாதிரி இந்த மீனராசிக்காரர்கள் சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டு இருந்தால் அது கைகூடி வரத்துக்கான வாய்ப்பு இப்போ உண்டுன்னு சொல்லலாம். பொதுவாக விலையுயர்ந்த பொருட்கள் வாங்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் கடன் வாங்கியாவது லக்ஸரி பொருள் இன்றைக்கி வாங்குவோம். கடன் வாங்கியாவது லக்ஸரி பொருள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இன்னும் பல அபூர்வ விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசலாம். 12 ராசிக்கான பலனை இப்போ நம்ம பார்த்தோம். தொடர்ந்து நாளைக்கும் நம்ம பார்க்கலாம். அதில் சில அற்புதமான தகவல் உங்களுக்கு கிடைக்கலாம். தொடர்ந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டே வாங்க. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.